வணக்கம், நான் சினேகன் பேசுகிறேன். சில நாட்களுக்கு முன்பு என் தந்தை காலமான தகவல் நீங்கள் அறிந்ததுதான். நிறைய பேர் எங்களுக்கு ஆறுதல் கூறினீர்கள். உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய நன்றி. அவருடைய பட திறப்பு நிகழ்வு வருகிற 18/11/2025, அதாவது வருகிற செவ்வாய்க்கிழமை காலை என்னுடைய சொந்த கிராமமான தஞ்சாவூர் மாவட்டத்தில் புதுக்கரியப்பட்டியில் நடக்க இருக்கிறது.
இந்த நிகழ்வுக்கு எங்களுக்கு எல்லாமாக இருக்கக்கூடிய நம்மவர் உலகநாயகன் மக்கள் நீதி மைய தலைவர் டாக்டர் கமலஹாசன் சார் அவர்கள் வர இருக்கிறாங்க.
எங்கள் சொந்த கிராமத்துக்கு எங்கள் இல்லம் தேடி வர்றாரு. இந்த விழாவில் நீங்களும் இருந்தால் இன்னும் சிறப்பாக இருக்கும் என்று அன்போடு அழைக்கிறோம். வாருங்கள், உறவுகளும் நட்புகளும் ஒன்றாய் கூடி இந்த நிகழ்வை சிறப்பாக்குவோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
தமிழ் சினிமாவில் இருக்கக்கூடிய பிரபல கவிஞர் மற்றும் பாடல் ஆசிரியரான சினேகன் அவர்கள் சினிமாவில் பல முக்கிய பாடல்களை கொடுத்து மக்கள் மத்தியில் நீங்கா இடத்தை பிடித்தவர். அதேபோல் தமிழ் பிக் பாஸ் முதல் சீசனில் போட்டியாளராக கலந்து கொண்டு தமிழக மக்களுக்கு பரிச்சயமான முகமாக தெரிய வந்தார். சினேகன் அவர்களின் தந்தை சிவசங்கு அவர்கள் 100 வயதையும் தாண்டி வாழ்ந்து வந்த இவர் கடந்த மாதம் அக்டோபர் 27ஆம் தேதி உயிரிழந்த சம்பவம் திரைத்துறையினரை சோகத்தில் ஆழ்த்தியது. இந்த நிலையில் சினேகன் மற்றும் அவரது மனைவி இருவரும் சேர்ந்து வெளியிட்ட வீடியோவின் கேப்ஷனில் குறிப்பிட்டுள்ளதாவது: வருகின்ற 18/11/2025 அன்று காலை 10:30லிருந்து 11:30க்குள் எனது தந்தையார் தெய்வ திரு மா சிவசங்கு அவர்களின் திருவுருவப் படத்தை திறந்து வைப்பதற்காக நம்மவர் உலகநாயகன் மக்கள் நீதி மைய தலைவர் பத்மபூஷன் டாக்டர் கமலஹாசன் MP அவர்கள் எங்களது சொந்த கிராமமான புதுக்கரியப்பட்டி செங்கிப்பட்டி அஞ்சல் தஞ்சாவூர் மாவட்டத்தில் உள்ள எங்கள் இல்லத்திற்கு வருகை தர உள்ளார். அனைவரும் வாருங்கள், இந்த நிகழ்வை சிறப்பிப்போம் என சினேகன் அவர்கள் குறிப்பிட்டுள்ளார்.